வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் உள்ள யானை வந்து எப்படி இளநீர் குடிக்கிறதுங்கிறத பார்க்குறோம். பாருங்கள், இளநீ ஒரு 3 6 இளநீ வெட்டி கொடுத்துருக்காங்க. நான் பார்த்துட்டு இருந்தேன், நீங்களும் பாருங்கள், அழகாக குடிக்குது. அப்புறம் அதோட தேங்காவும் அப்படி எடுத்து ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க, அதையும் சாப்பிட்றது. இது கோயிலோட தெற்கு வாசல். அப்புறம் ராஜகோபுரம் தெரியுது இப்போ உங்களுக்கு. தெய்வம் எனக்கு நல்ல மவுஸ் இருக்குங்க. பார்த்தீங்களா, நிறைய பேர் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு காணிக்கை கொடுக்குறாங்க. பக்கத்தில் நின்று ஸ்டில்லு வேறு எடுத்துக்கிறாங்க. இது வீடியோ எடுக்கும்போது காலையில் ஒரு 7:30 மணி இருக்கும். காலையில் நல்லா வெயில் பட்டை கிளப்புது. நீங்களும் வாங்க, இந்த கோயிலை சுற்றி பாருங்கள், அழகாக இருக்கும். யானை வந்து டெய்லி நடைபயிற்சி போயிட்டு வந்து இந்த இடத்துல வந்து நின்று வரும் காலையில். கருணை கடலே கந்தா போற்றி அப்படிங்கிற அந்த வாசகம் அந்த போர்டில் இருக்குது, அந்த யானைக்கு பின்னாடி உள்ள போர்டில். இது தெற்கு வாசலில் உள்ள மண்டபம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராஜகோபுரமும் தெற்கு வாசல் கோபுரமும் கடற்கரை திசையிலேருந்து நீங்கள் பார்க்குறீங்க. கடற்கரையிலேருந்து நல்ல காலையில் வெயில் வெளிச்சத்துக்கு அப்படி அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த போட்டை தூக்குறதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா காமெடியாக இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.